பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல வந்து ஒரு பக்கம் ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடக்குது. அதில் குறிப்பாக யார் யாரெல்லாம் எலிமினேட் ஆவான்ற மாதிரி ஹவுஸ் மேட்ச் ஒரு விதமான கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் வருத்தப்பட்டு வெளியே போன கண்டஸ்டன்ஸ் கிட்டலாம் சில விஷயங்கள் பேசிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ராயன் மற்றும் மஞ்சரிக்கிடையே நடந்த பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் முத்துக்குமரன் பொங்கி எழுந்து ஒரு பக்கம் கோவமே பட்டார், என்ன சவுந்து அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட் உள்ள போயிடுவோம். ஆக்சுவலாக வந்து விஜய் விஷால் வந்து என்ன பண்றாரு, இந்த வாரம் விஜய் விஷால் வந்து அந்த அளவுக்கு ஒரு முழு இன்வால்வ்மெண்ட்டோட ஈடுபாடோட தான் கேம் எடுத்து அணுகுனாரு. அதுக்கான காரணங்கள் ரெண்டே ரெண்டு தான் அப்படின்றத அவரே பதிவு பண்ணியிருந்தார். ஒன்று, என் கூட இருந்த அனைத்து கண்டஸ்டன்ஸும் அவருக்கு க்ளோஸா இருந்த அன்ஷிதால இருந்து தர்ஷிகால இருந்து சத்யா அப்படின்னு லிஸ்ட் போதும் போதும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த லிஸ்ட்டுமே போயிருச்சு. உங்களுக்காகவும் சரி, எனக்காக ஓட்டு போட்டு வீட்டுக்குள்ள இருக்க வச்ச மக்களுக்காகவும் சரி, நான் அந்த கேமை இறங்கி விளையாடி இருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அடிக்கடி ஜாக்லின் ஒரு வார்த்தை சொல்லுவா, ஸோ நீ உன் கூட இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எலிமினேட் பண்றதுக்கான காரணம் நீ தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நான் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா மன்னித்து விடுங்கள், சாரி ஐயா அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அப்படி நான் பண்ணலை, பட் உங்களை இந்த இடத்துல எடுத்துட்டு வந்திருக்கணும்னு நான் நினைச்சிருக்கணும், அது இதுவாயிருச்சுன்ற மாதிரி அதையும் ஒரு பக்கம் சொல்லி கேட்கிறார். இன்னொரு பக்கம் அவர் அடிபட்டுச்சுல, அந்த க்ரூ மெம்பர்ஸா இருக்கட்டும், வெளியே போய் ட்ரீட்மெண்ட்லாம் கூப்பிட்டு வந்தாங்களே, பிக் பாஸ் டீமுக்கும் சரி என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாப்பி நியூ இயர், மிகப்பெரிய நன்றிகள்ன்றத மாதிரி ரெண்டு டீமுக்குமே சேர்த்து சொல்லிட்டு சில விஷயங்களை பண்ணியிருந்தார். அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, சௌந்தர்யா வந்து அங்க டீம் பத்தி பேசியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ராணவால ஒரு விஷயம் நடந்திருக்கு போல. கிச்சன் டீம்ல பிரெட் இருக்குல்லையா, பிரெட்டு. ஸோ கிச்சன் இன்சார்ஜ் முத்துக்குமரன் ஒரு விஷயத்தை சொன்னார், எல்லாருமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க, இதனால பல பிரச்சனைகள் வரும்னு முத்துக்குமார் ஏற்கனவே வந்து சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருந்தார். கடைசியில என்னன்னா முத்துக்குமரனோட பிரெட் பங்கே முத்துக்குமரனுக்கு கிடைக்காம போயிருச்சு. ஏன்னா முத்து இப்போ வெஜிடேரியன் தானே சாப்பிட்றாரு. ஸோ இந்த பிரெட் வந்து 4 பேக்கெட் எடுத்து எல்லாரும் நிறைய கன்சியூம் பண்ணியிருக்காங்க, முத்துக்கு வைக்காம. அதன் மூலியமா ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அது மெயின் காரணம் அதிகமா சாப்பிட்டு இருக்கிறது யாருன்னா ராணவு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து கேட்குறாங்க. அது ராணவ வந்து நான் மட்டும் சாப்பிடல, நான் அருண் இவங்களுக்குலாம் எடுத்துட்டு போய் கொடுத்தேன்ற மாதிரி ஒரு விளக்கமும் ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துட்டு இருந்தார். அது ஒரு பெரிய டிபேட்டா நடந்துட்டு இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் பெட்ரூம்ல ஒரு டிஸ்கஷன் நடக்குது. விஜய் விஷால், விஜய் விஷால், சௌந்தர்யா மற்றும் ராணு இவங்க 3 பேர் டிஸ்கஷன் நடக்குது. அப்ப சௌந்தர்யா கிட்ட கேட்கறாங்க, யார் இந்த வாரம் எலிமினேட் ஆவாங்க அப்படின்ற டாபிக் வரும்போது ஓப்பனா சொல்லிடுறாங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்க 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் போறீங்க, அருண், ராணவு, நீங்க 3 பேர்ல இருந்து இப்ப விஷால், இவங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எனக்கு அப்படிதான்ப்பா தோணுதுன்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கா, ஜாக்லின், தீபக், மஞ்சரி இவங்கெல்லாம் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது, எனக்கு இந்த 3 பேர்ல தான் யாரோ நீங்க போறீங்க அப்படின்றது எனக்கு தெரியுதுன்றதை ஓப்பனா உடைக்கிறாங்க. அடுத்து முத்துக்குமரனை பத்தி அங்க ஒரு டாபிக் வருது. முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த அவனுக்கு அவன்கிட்ட போய் ஒரு கேள்வி வச்சேன்னா எல்லா கேள்விக்கும் அவன் பதில் வச்சு அவனுக்கு சாதகமா பேசுற மாதிரி நிறைய விஷயங்கள் அவன் பார்த்திருக்கேன். அதனாலதான் அவன்கிட்ட போய் பேசுறதுக்கே எனக்கு பிடிக்காது. எப்படி அவன்கிட்ட போய் பேசுறது எனக்கு பிடிக்காது. ஒரு சில டைம் அவன் பேசுற கான்வர்சேஷன்ல வேர்ட்ஸ் யூசேஜ் எனக்கு பிடிக்காது. எதுவுமே தெரியாம நான் தத்தளிக்கணும். அவன் சொல்றதெல்லாம் அவன் சாதகமா இருக்கும், அதை நம்பணும் நம்ம கிட்ட சொல்லுவான். ஆனா நான் நம்ப மாட்டேன். எனக்கு எப்பவுமே அவன் மேல ஒரு கேள்விக்குறியா அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவன் கீப் ஆன் ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கான் முத்து அப்படின்றத சொல்றாங்க. உடனே என்ன பண்றான் விஷாலு, எனக்கு 4 பேரை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. மஞ்சுரியா இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கிற ரயானா இருக்கட்டும், ஜாக்லின், முத்துக்குமரன், இவங்க எல்லாரையும் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, எந்த டிஃபரன்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே ரயானுக்காக சப்போர்ட்டா சௌந்தர்யா பேசுறாங்க. இல்ல இல்ல, ரயான் வந்து எப்படின்னா முத்துக்குமரன் அவன் தரப்ப பேசுறான், ரயான் அவன் தரப்ப பேசுறான். ரயானோட தரப்பு அதிகமா டைல்யூட் ஆகுறதுன்றதால அவன் அவனுக்காக நின்று அவன் போராடி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே விஷால் சொல்றது, எப்பா 4 பேருமே அவங்கவுங்களுக்கு தான் பேசியிருக்காங்க, அவங்கவுங்களுக்கும் பேசுற மாதிரி தான் எனக்கு தெரியுதே தவிர்த்து எந்த டிஃபரன்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயம் முடியுது. இதை முடிச்சிட்ட உடனே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா போயிட்டு பெருக்கியிருக்காங்க. சௌந்தர்யா போயிட்டு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அந்த டேபிளை க்ளீன் பண்ணுறது, டைனிங் டேபிளை க்ளீன் பண்ணுறது, ஸோ கிச்சனை பெருக்கிறது எல்லா வேலையும் செஞ்சது சௌந்தர்யா. ஆனால் ராணுவுக்கு கை அடிபட்டிருக்கு, அதனால ராணுவுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான் அலாட் பண்ணாங்க. ஒரு கையில டைனிங் டேபிளை துடைக்கணும், இன்னொரு பக்கம் அந்த கிச்சன் மேல இருக்கிற அந்த கிச்சன் டேபிளை துடைக்கணும். இது ரெண்டு தான் அவர் கொடுக்கப்பட்ட வேலை. இவர் அந்த வேலையை உருப்படியா செய்யறது இல்ல. ஒரு பாயிண்ட்ல முத்து கார்டன் ஏரியால உள்ள வரும்போது முத்து பார்த்து செம்ம கடுப்பாயிட்டான். எப்பா சௌந்தர்யா, நீ ஏன் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்க? யாருக்கு கொடுத்தது அந்த வேலை? நீ ஏன் பண்ற? ராணுவுக்கு தானே கொடுத்துருக்கான், அவன் பண்ணட்டும், நீ ஏன் உட்காந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க? இப்படிலாம் பண்ணாத சவுண்டு, போய் அவன் கிட்ட கூப்பிட்டு வந்து எழுப்பி வந்து பண்ண சொல்லு, அப்படிதான் பண்ணணும். நீ உட்காந்து பண்றதுலாம் வேலை இல்லை. இல்ல மறுநாள் காலைல வரானா தட்டி கேளு, இதெல்லாம் பண்ணு, இப்படிலாம் பண்ணாத சௌந்தர்யா, நானும் பார்த்துட்டு இருக்கேன், அவன் வேலையே செய்ய மாட்டான், என்னது இது? எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை கொடுத்துருக்காங்கல்ல, அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பார்க்கட்டும், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி முத்து அங்க கத்திட்டு ஒரு பக்கம் போயிடுறாரு. ஐ மீன் சௌந்தர்யா வந்து ஃபன்னா பண்ணிருக்காங்க இல்லையா, இப்படி பண்ணாதீங்க, அவங்கவுங்க வேலையை கொடுங்க, அது ஒரு மாதிரி எடுத்துட்டு போயிடுவாங்க சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி அங்கேயே சொல்லிட்டு போயிட்டார். உள்ள போயிட்டு ராணோ எத்தனை நாள் நீ கிளீன் பண்ண சொல்லு அப்படின்னும் போது 2 வேலை தான் கிளீன், ரெண்டே வாட்டி தான் கிளீன் பண்ணிருக்காரு. இப்ப போயிட்டு நீ கிளீன் பண்றியா இல்ல அங்க சௌந்தர்யா பண்றங்க, நீ என்ன பண்றேன்னும் போது ஓ பண்ணிட்டாங்களான்ற மாதிரி ஒரு பதட்டம் இல்லை. ஒன்னொருத்தர் பண்ணிருக்காங்களே, நம்ம வேலையை நம்ம போய் வாங்கி பண்ணுவோம், நம்ம போயிட்டு இது பண்ணுவோன்ற எண்ணெல்லாம் கிடையாது. உடனே என்ன பண்றாரு, சரி ஓகே அவங்க பண்றாங்களா அப்படியே சைலண்டா உட்காந்துட்டு கதையை பேசுவோமா அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிறாரு. சார் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை சார், சிம்பிளி வேஸ்ட் அப்படின்றது தான் தோணுச்சு. அடுத்து ஜாக்லின் வராங்க பெட்ரூம்ல. ஜாக்லின் கிட்ட வந்து யார் யாரெல்லாம் எவிக்ட் ஆக போறாங்க சொல்லுங்க அப்படின்ற கேள்வி வரும்போது ஜாக்லின் ராணுவ மற்றும் பவித்ரா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு பிரகாசமா தெரியுது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஜாக்லின் எல்லார்கிட்டையும் கேட்டு ஜாக்லின் போறாங்க. முத்துக்குமரன் கிட்ட இந்த கேள்வி வரும்போது முத்து ஓப்பனா சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு எனக்கு பவித்ரா தான் எலிமினேட் ஆவாங்கன்னு தோணுது, இன்னொரு நபர் எனக்கு யாரா இருக்கும்னு தெரியல, மேபி மஞ்சுரி, அருண் மற்றும் ராணு, இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு. ஐ மீன் யார் யாரெல்லாம் போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. அடுத்து இந்த 3 பேரை விட்டு இருக்கிறதால இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தரா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஏன் முத்து இப்படி சொல்றேன்னும் போது என்னால டிசைட் பண்ண முடியாது, ஒருத்தர் தெரியுது இந்த 3 பேர்ல எனக்கு யார் போவான்றது என்னால கணிக்க முடியல, அந்த அளவுக்கு கிரிட்டிக்கலா தான் இருக்கு. நம்ம ஒண்ணு நினைக்க வெளியே ஒரு மாதிரி நடக்கும். ஸோ அது கணிக்கிறதும் அனலைஸ் பண்றதும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது உடனே விஜய் விஷால் ஏன் மஞ்சரிக்கு நீ அப்படி நினைக்கிறேன்னும் போது அன்ஷிதாக்கெல்லாம் பாசிட்டிவா தானே வீட்டுக்குள்ள வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் எப்படி அன்ஷிதா எவிக்ட் ஆனா? டேய் அன்ஷிதா பாசிட்டிவா சொன்னதுன்றது ஒண்ணுடா, ஆனா அன்ஷிதாவால இந்த கேம்ல என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அடுத்த கட்ட நகர்வு என்ன இருக்குன்றது யோசிச்சு பார்க்கணும்ல. அந்த கேட்டகரியில அன்ஷிதா கிட்ட ஒண்ணுமே இல்லைன்றதால தான் மக்கள் வெளியே அமைச்சிருப்பாங்க, வேற எதனா பெருசா இருந்ததுன்னா வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த டைம்ல அருண் என்ன சொல்றாருன்னா, இந்த வீக்கெண்டு மட்டும் முடியட்டும், யாரு டைட்டில் வின்னர்ன்றதை நான் ஆணித்தனமா அடிச்சு சொல்கிறேன், அந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியரா இந்த வீக்கெண்ட் எனக்கு தெரிஞ்சிடும், வெயிட் பண்ணி பாருங்கன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போது டிஸ்கஷன்ல சொல்லிட்டு முடிவாகுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. அடுத்து ரயான் மற்றும் மஞ்சரி கிடையே ஒரு பயங்கரமான கான்வர்சேஷன், ரொம்ப லென்த்தி கான்வர்சேஷன், பெருசு சின்னதுல. அதுல ரயான் வந்து யார் யார் கேம் மாறி இருக்கு, ஃபேமிலி வீக்ல இருந்து நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கிறது யார் வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா கிட்ட ஒரு நல்ல சேஞ்சஸ் சூப்பரா போயிட்டு இருக்குன்னு நான் பாக்குறேன். தீபக் அண்ணா கிட்ட நிறைய கோவத்தை ஃபன் பண்ணும், கோவத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரி சில விஷயங்களும் நிறைய இடத்துல அவர் ஆஷா ரியாக்ட் பண்றதையும் பார்த்திருக்கேன். இன்னைக்கு ஜாக்லின் கூட ரியாக்ட் பண்ணது கூட ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு மஞ்சரி கிட்ட ஜாக்லின் சொல்லியிருக்காங்க போல, அதுவும் ஒரு மாதிரி நடந்திருக்குன்றதையும் நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் கூட நிறைய விஷயங்கள் வந்து முற்றா மாதிரி நிறைய சம்பவங்கள் பண்றான். அதனால முத்துக்குமரன் இந்த வாரம் நிறைய விஷயங்கள் மாறி இருக்குன்ற மாதிரி முத்துக்குமரன் நான் பாக்குறேன். எனக்கு முத்துக்குமரன் என்ன பிடிக்க மாட்டேங்குதுன்னா அவன் தப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான், கீப் ஆன் வந்து டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் போது மஞ்சரி சொல்றாங்க, ஏடா அவங்க தரப்புல இருந்து அவங்க டிஃபென்ஸ் பண்ணதாண்டா சொல்லுவாங்க, நீ ஒரு விஷயத்தை வைக்கிற உடனே அக்செப்ட் பண்ணிட்டு போக முடியுமா, அதை அவன் தரப்பை வச்சு டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். எனக்கு அது தப்பு இல்லை, சரி தவறுக்குள்ளே இல்லை, ஒரே விஷயத்த 4 இடத்துல 4 மாதிரி சொல்றான் முத்து, அதுதான் எனக்கு முரண்பாடா இருக்கு. அவன் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டானா எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி chicken biryani, chicken Manchurian, chicken 65 ஒரு கம்பாரிசன் வேற போச்சு. அதுக்கு ஒரு மஞ்சரி வந்து அக்ரியா டிஸ்அக்ரி அப்படின்னு விட வேண்டியதானே போது நான் வீக்கெண்ட்ல கண்டிப்பா பேசுவேன், பேசாமலாம் விட மாட்டேன், வீக்கெண்ட்ல உனக்கு தெரியும் மஞ்சரின்ற அளவுக்கு பேசிட்டு போய் தூங்க போயிட்டாங்க. இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த கான்வர்சேஷன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.